எஸ் மாஸ்டர்ஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு சிவப்பிரகாசத்தில் அடுத்து என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆன்ம சுத்தியின் பயன் அப்படிங்கிறது 78வது பாடலாக இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அதனுடைய பாடல் என்னது, செயல் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்நிலை தன்னில் மன்னி எய்திடும் கலாதி போதம் தன்னளவு அறிந்து நிற்கும் தகவிலா மலங்கள் நீத்த அந்நிலை கரணம் ஆகா வகையதில் அறிவு அடங்கி மன்னிட வியாபியாய வான்பயன் தோன்றும் அன்றே அப்படின்னு அதற்கான பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ப இதுல என்ன சொல்றாங்கன்னா, உடம்போடு கூடிய அந்த சகல அவத்தையில் ஆன்மா கலையாதி தத்துவங்களால் தொழிற்படும் பொழுது, இப்ப சகல நிலையில இந்த ஆன்மா உடம்போடு கூடிய சகல நிலையில தான் இந்த ஆன்மாவுக்கு உடம்பு அப்படிங்கிற அந்த பிறப்பு கொடுக்கப்படுது, பிறவியில செலுத்தப்படுது இல்லையா? அப்ப அந்த உடம்போடு கூடிய அந்த சகல அவத்தையில ஆன்மா கலையாதி தத்துவங்களால், அதாவது பாச கருவிகளால் இந்த உலகை அறியக்கூடிய அந்த பாச ஞானம் அப்படிங்கிறது சகல நிலையில அந்த ஆன்மாவுக்கு வருது. அப்ப உடம்போடு கூடிய சகல ஆபத்தையில் ஆன்மா கலையாதி தத்துவங்களால் தொழிற்படும் பொழுது அதனால் வருகின்ற அந்த அறிவின் இயல்பை உணர்ந்து, இப்ப அதனால வரக்கூடிய அந்த அறிவினுடைய இயல்பை உணர்ந்து அவ் ஏகதேச அறிவிற்கு காரணமாக நிற்கும் அந்த இழிந்த மலங்களை நீக்கி, அப்ப அந்த ஒரு சகல நிலையில அந்த பாச கருவிகளால வரக்கூடிய அந்த பாச ஞானம் அல்லது இந்த பாச கருவிகளால வரக்கூடிய அந்த உலகத்தை பற்றிய அந்த அறிவு பாச ஞானம் அல்லது கலையாதி தத்துவங்களால வரக்கூடிய அந்த அறிவினுடைய இயல்பை உணர்ந்து அந்த ஏகதேச அறிவுக்கு காரணமா எது நினைச்சு அந்த மலங்கள். அப்ப அந்த மாதிரியான ஏகதேச அறிவிற்கு அல்லது அந்த பாச ஞானத்துக்கு காரணமாக நிற்கும் இடிந்த அந்த மலங்களை எல்லாம் நீக்கி விளங்கும் அந்த அருள் நிலையில் மீண்டும் அம்மலங்களினுடைய வாசனை தாக்காதபடி அருளின் வியாபகத்துள் ஆன்மா அடங்கி சிவத்தில் நிலை பெற்று நிற்க சிவத்தினுடைய அறிவாகிய பயன் தோன்றும். அதுதான் ஆன்ம சுத்தியினுடைய பயனாக இங்க சொல்றாங்க. அதாவது இதுல என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, இந்த சகல நிலையில இந்த ஆன்மாக்கள் கலையாதி தத்துவங்கள்னால அல்லது பாச கருவிகள்னால இந்த பாச ஞானத்தை பெறுது இல்லையா? இந்த கருவிகள்னால பாச ஞானத்தை அது பெறும்போது அந்த அறிவினுடைய இயல்பு வந்து பெறுவதற்கு, அந்த அறிவை பெறுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த இழிந்த மரங்கள் இருக்கும் இல்லையா? அந்த மரங்களை எல்லாம் அந்த அருள் கிடைக்கும் போது அந்த அருள் நிலையில அந்த அருளானது அந்த மரங்களை நீக்கும்னு நம்ம போன ஆடியோல பார்த்தோம். அந்த இறைவனுடைய அருள் வந்து ஒரு ஆன்மாவுக்கு கிடைக்கி அப்படின்னா அந்த அருள் செய்யக்கூடிய உபகாரம் என்னன்னா மரங்களை மும்மலங்களை நீக்குதுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதை தான் இங்க சொல்றாங்க. அதாவது இந்த ஏகதேச அறிவிற்கு காரணமாக நிற்கும் இழிந்த மரங்களை நீக்கி விளங்கும் அந்த அருள் நிலையில அருள்நிலை வரும்போது அந்த மும்மலங்களை நீக்கிறோம். அந்த மும்மலங்கள் எதுக்கு காரணமா இருந்துச்சு? இந்த பாச ஞானத்தை ஆன்மாவுக்கு இருந்து உண்டாக்குவதற்கு அந்த மும்மலங்கள் காரணமா இருந்துச்சு. இந்த மும்மலங்களை அந்த அருள்நிலை வந்து ஆன்மாக்களுக்கு கிடைச்ச உடனே மும்மலங்களும் நீங்கிரும். ஆனாலும் அந்த மலங்களுடைய வாசனை இருக்கும் இல்லையா? அப்போ அந்த அருள் நிலையில மீண்டும் அந்த மலங்களினுடைய வாசனை தாக்காதபடி அந்த அருளின் வியாபகத்துக்குள்ள அந்த ஆன்மா அடங்கி நிற்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இப்ப மும்மலங்களை நீக்கும் போது ஆன்மாக்கள் அந்த அருள் வந்து எப்போ ஆன்மாவுக்கு கிடைக்குதோ அப்ப அந்த மும்மலங்கள் நீங்கிரும். மீண்டும் அந்த மும்மலங்களுடைய வாசனை வந்து தாக்காம இருக்கணும் இல்லையா? அப்படி தாக்காம இருக்கும்படி இந்த அருளினுடைய வியாபகத்துக்குள்ள இந்த ஆன்மா வந்து அடங்கி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ அந்த அருளின் இந்த வியாபகத்துக்குள்ள ஆன்மா அடங்கி நிற்கும் போதுதான் இந்த மல வாசனைகளும் அதுக்கு வந்து தாக்காதபடி இருக்கும். ஓகேங்களா? அப்ப அந்த வாசனை தாக்காதபடி இந்த அருளினுடைய வியாபகத்துக்குள் ஆன்மா அடங்கி சிவத்தில் நிலை பெற்று நிற்க, அந்த வியாபகத்துக்குள்ள அடங்கி சிவத்தில நிலை பெற்று நிற்க அந்த சிவத்தினுடைய அறிவாகிய அந்த பயன் வந்து தோன்றும் அப்படின்னு ஆன்ம சுத்தியினுடைய பயனை இங்க சொல்றாங்க. சோ ஆன்ம சுத்தியின் பயன் பாச நீக்கமும். அப்ப ஆன்ம சுத்தியினால என்னென்ன பயன் கிடைக்குது? இந்த பாச நீக்கம், மலங்கள் நீங்குது. ஆன்ம சுத்தியினுடைய, ஏன்னா மலங்கள் நீங்கினாதான் அந்த ஆன்மா சுத்திகரிக்கப்படும், பியூர் சோல் ஆகுது இல்லையா? ஆன்ம சுத்தி அப்படிங்கிறது அங்க நடக்குது. ஆன்ம சுத்தியின் பயன் பாச நீக்கமும் ஆன்மாவின் வியாபக அறிவு விளங்க தோன்றலுமாம். இப்ப ரெண்டு விஷயம் ஆன்ம சுத்தியினால கிடைக்குது. ஒண்ணு பாச நீக்கம், அல்லது மும்மலங்களும் நீங்குது. ரெண்டாவது ஆன்மாவுக்கு வியாபக அறிவு வருது. ஓகேங்களா? மும்மலங்கள் நீங்கிய அந்த துரிய நிலையில் மல வாசனை தாக்காதபடி இறையருளோடு ஏகனாகி நிற்க வேண்டும். அப்போ மும்மலங்களும் நீங்கிய அந்த துரிய நிலை, துரிய நிலை அப்படிங்கிறது அந்த அருள்ல இருக்கக்கூடிய அந்த நிலை தான் அந்த துரிய நிலை. இப்ப சுத்த நிலையினுடைய அவத்தைகள்ல அந்த துரியம் அப்படிங்கிற நாலாவது நிலை இருக்கு இல்லையா, அவத்தை, அது வந்து அருள் நிலையை குறிக்கிறது. அருள்ல இருக்கக்கூடிய நிலையில அந்த ஆன்மா வந்து அருள் நிலையில இருக்கிறது தான் அந்த துரியம்ங்கிறது சொல்லுது. அப்ப மும்மலங்கள் நீங்கிய அந்த துரிய நிலையில மல வாசனை தாக்காதபடி இறை அருளோடு ஏகனாகி நிற்க வேண்டும். அப்ப அந்த மலவாசனை தாக்காம இருக்கணும்னா அந்த ஆன்மா அந்த திருவருள்ல அந்த வியாபக திருவருளுடைய வியாபகத்துக்குள்ள அது அடங்கி இருக்குது இருக்கணும். அப்படி ஏகனாகி நிற்க வேண்டும். அவ்வாறு நிற்பதற்கு திருவருள் வியாபகத்திற்குள் அந்த ஆன்மா அடங்கி நிற்கும். அவ்வாறு நிற்கிறதுக்கு இந்த திருவருள் வியாபகத்துக்குள்ள இந்த ஆன்மா வந்து அடங்கி நிற்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ முதல்ல இந்த ஆன்ம சுத்தியினுடைய பயன் அப்படிங்கிறது பாச நீக்கம் அல்லது மலங்கள் நீக்கம். அடுத்தது ஆன்மாவுக்கு இந்த வியாபக அறிவு வருது. அதுக்கப்புறம் இந்த இறை அருளோடு அது ஏகனாகி அது வந்து நிக்கணும் ஆன்மா. அப்படி அந்த திருவருளுக்குள்ள வியாபகத்துக்குள்ள ஆன்மா அடங்கி நின்னா இந்த மல வாசனை வந்து ஆன்மாவை தாக்காது. இது எல்லாமே ஆன்ம சுத்தியினுடைய பயனாக இங்க வந்து நமக்கு எடுத்து சொல்றாங்க மாஸ்டர்ஸ். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது சகல நிலையில ஆன்மா தன்னை சார்ந்த கலை முதலிய இந்த தத்துவங்களால் வருகின்ற வரையறைக்கு உட்பட்ட அறிவோடு தனக்கு எய்தியவற்றை அது அறிந்து நிற்கும். அப்ப தனக்கு அந்த வரையறைக்கு உட்பட்ட அறிவு, இந்த உலக அறிவுங்கிறது ஒரு வரைமுறைக்கு ஒரு வரையறைக்கு உட்பட்ட ஒரு அறிவு தான், அது வந்து சிற்றறிவு தான் வருது. அதான் இங்க சொல்றாங்க, சகல நிலையில ஆன்மா தன்னை சார்ந்த கலை முதலிய தத்துவங்களால் வருகின்ற அந்த. வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றிய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றிய வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொண்டு, அடுத்த சிவப்பிரகாசத்தில் நமக்கு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 78வது பாடல் ஆன்ம சுத்தியின் பயன் அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்க. ஆன்ம சுத்தியினுடைய பயன்கள் எவை அப்படிங்கிறதான் இங்கே சொல்றாங்க. அப்போ இதுக்கான பாடல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்நிலை தன்னில் மன்னி எய்திடும் கலாதி போதம் தன்னளவு அறிந்து நிற்கும் தகுவிலா நலங்கள் நீத்த அந்நிலை கரணம் ஆகா வகை அதில் அறிவு அடங்கி மன்னிட வியாபியாய வான்பயன் தோன்றும் அன்றே அப்படின்னு அவங்க நமக்கு அதற்கான பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனுடைய பொழிப்புரையாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஆன்ம சுத்தியினுடைய பயனை பற்றி நமக்கு சொல்றாங்க. உடம்போடு கூடிய சகல அவத்தையில் ஆன்மா கலையாதி தத்துவங்களால் தொழில்படும் பொழுது, அப்போ இந்த சகல நிலையில தான் இந்த ஆன்மாவுக்கு அல்லது இந்த உயிருக்கு உடம்பு அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. அந்த சகல நிலையில அந்த பிறப்பில அந்த ஆன்மா செலுத்தப்படுது. அப்ப இந்த சகல நிலையில அல்லது இந்த உடம்போடு கூடிய இந்த சகல அவத்தையில இந்த ஆன்மா கலையாதி தத்துவங்களால் தொழில்படும் பொழுது, இப்ப ஆன்மா கலையாதி தத்துவங்களால் தொழில்படும் பொழுது அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆன்மா தனக்கு கொடுக்கப்பட்ட இந்த தனுகரண புவன போகம்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, இந்த பாச கருவிகளால இந்த பாச அறிவை அது பெறுது, அல்லது உலக அறிவை அது பெறுது அப்படின்னு சொல்றாங்க. கலையாதி தத்துவங்களால், அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த தனுகரண புவனம் இந்த கலையாதி தத்துவங்கள் கருவிகள்னால அது தொழில்படும் போது அதனால் வருகின்ற அறிவின் இயல்பை உணர்ந்து, அப்ப அதனால வரக்கூடிய அறிவு இந்த உலக அறிவு அல்லது அந்த சிற்றறிவு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அதனால வரக்கூடிய அந்த அறிவினுடைய இயல்பை உணர்ந்து அவ் ஏகதேச அறிவிற்கு காரணமாக நிற்கும் இழிந்த மரங்களை நீக்கி, அப்ப இந்த பாச கருவிகளால அந்த ஆன்மா பெறக்கூடிய அந்த பாச அறிவு அதுக்கு எது காரணமா இருக்கு? இந்த காரணமாக அமைந்த இந்த இழிந்த மரங்கள் அதுதான் அதுக்கு காரணமாக இருக்குது. அந்த மரங்களை எல்லாம் நீக்கி விளங்கும் அருள் நிலையில், அப்ப அந்த மரங்களை எல்லாம், அதாவது இந்த மரங்களை நீக்குது அப்படின்னு சொல்ல வரும்போது அதை பத்தி உள்ள முன் விஷயங்களையும் நமக்கு எடுத்து சொல்றாங்க. ஏன்னா அந்த இழிந்த மரங்களின் காரணமாகத்தான் இந்த ஆன்மாக்கள் வந்து ஆணவம் கன்மம் மாயை அப்படிங்கிற இந்த மூன்று மலங்கள் வந்து அதுக்கு இருக்குது. அந்த மூன்று மலங்கள்ல இருந்து அது நீங்கணும் இல்லையா? அதுக்காண்டி தான் அந்த தனுகரண புவனம் எல்லாம் கொடுத்து இந்த உயிருக்கு ஒரு அறிவை உண்டாக்கணும், அந்த சிற்றறிவை வந்து உண்டாக்கணும்னு சொல்லி தான் தனுகரண புவனம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த பாச கருவிகளால பாச ஞானத்தை பெறுகின்ற அந்த ஆன்மாக்கள் அந்த அறிவுக்கு காரணமாக அமைந்த அந்த மலங்களை எல்லாம் நீக்கி அந்த விளங்கக்கூடிய அந்த அருள் நிலையில மீண்டும் மரங்களினுடைய மர வாசனை தாக்காதபடி. அப்போ இந்த மரங்களை எல்லாம் முன்னாடி நம்ம பார்த்தோம் அந்த ஆடியோல, இறைவனுடைய அந்த திருவருள் இந்த ஆன்மாக்களுக்கு பொருந்தது அல்லது அது வந்து கிடைத்தது அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஆன்மாக்களுடைய மும்மலங்களை அது நீக்கி ஆன்மாவை சுத்தப்படுத்தும். அதுதான் இந்த அருள்நிலை செய்யக்கூடிய அந்த உயிர்களுக்கு செய்யக்கூடிய உபகாரம்னு நம்ம பார்த்தோம். அததான் இங்க வந்து சொல்றாங்க, மரங்களுடைய வாசனையும் தாக்காதபடி அந்த அருளினுடைய வியாபகத்துள் இந்த ஆன்மா அடங்கி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மரங்களை எல்லாம் நீக்கினாலும் அந்த மரத்தினுடைய வாசனை இருக்கும். அந்த வாசனையை வந்து அந்த ஆன்மாக்களை தாக்காதபடி அந்த திருவருளினுடைய வியாபகத்துக்குள்ள அந்த ஆன்மா அடங்கி அப்புறம் சிவத்தில் நிலை பெற்று நிற்க அந்த சிவத்தினுடைய அறிவாகிய அந்த பயன் வந்து தோன்றும் அப்படின்னு வந்து நமக்கு சொல்றாங்க. அப்ப அந்த ஆன்ம சுத்தியினுடைய பயன் என்ன அப்படின்னு கேட்கும்போது, அதாவது இந்த திருவருள்ல அந்த ஆன்மா வந்து அடங்கி நிற்கும் போது அந்த அருளுடைய உதவியினால அந்த மலங்களுடைய வாசனை எதுவும் இந்த ஆன்மாவை தாக்காது. அப்படி தாக்காம அந்த அருளினுடைய வியாபகத்துல அந்த ஆன்மா அடங்கி சிவத்தில் நிலை பெற்று நிற்க அந்த சிவத்தினுடைய அறிவாகிய அந்த பயன் தோன்றும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. சோ ஆன்ம சுத்தியினுடைய பயன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பாச நீக்கமும் ஆன்மாவின் வியாபக அறிவு விளங்க தோன்றலுமாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த ஆன்ம சுத்தி மும்மலங்கள் நீங்கிது இல்லையா, நீங்கும் போது அந்த ஆன்மா சுத்தி அடையுது. இந்த ஆன்ம சுத்தி எப்படி நடைபெறுது? இந்த திருவருள்ல அந்த ஆன்மா அடங்கி இருக்கும் போது அந்த மும்மலங்கள் நீங்கி ஆன்மாவை சுத்தப்படுத்து, சுத்தம் வந்து அங்க நடக்குது, ஆன்ம சுத்தி நடக்குது. அப்ப அந்த மும்மலங்களுடைய வாசனையும் இந்த ஆன்மாவை தாக்காதவாறு இந்த திருவருள்ல அந்த ஆன்மா அடங்கி நிற்கும் பொழுது அது சிவத்தில நிலை பெற்று நின்று சிவத்தினுடைய அறிவாகி அந்த பயனை அது வந்து பயன் வந்து தோன்றுதுன்னு சொல்றாங்க. இந்த ஆன்ம சுத்தியினுடைய பயனாக இந்த ஆன்மாக்களுக்கு என்ன ஆகுது? பாச நீக்கம் ஏற்படுது, ஆன்மாவினுடைய வியாபக அறிவானது விளங்க தோன்றும். அப்ப மும்மலங்கள் நீங்கிய அந்த துரிய நிலையில், அப்ப மும்மலங்கள் நீங்கிய நிலை துரிய நிலை அல்லது திருவருளுக்குள் இந்த ஆன்மா அடங்கி நிற்கக்கூடிய அந்த நிலை. அதுதான் வந்து நம்ம இப்ப சுத்த நிலையிலே 5 அவத்தைகள் இருக்கு இல்லையா? சாக்கரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் அப்படின்னு இந்த 5 இருக்கு இல்லையா? அந்த அதுல துரியம் அப்படிங்கிற அந்த நிலை வந்து திருவருள்ல அந்த ஆன்மா அடங்கி இருக்கிற நிலை.
அப்போ அந்த ஆன்மா சுத்தியினுடைய பயன் பாச நீக்கமும் ஆன்மாவின் வியாபக அறிவு விளங்க தோன்றலுமாம். மும்மலங்கள் நீங்கிய அந்த துரிய நிலையில் மலவாசனை தாக்காதபடி இறை அருளோடு ஏகனாகி நிற்க வேண்டும். அப்ப அந்த இறை அருள்ல இந்த ஆன்மா அடங்கி ஏகனாகி நிற்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வாறு நிற்பதற்கு திருவருள் வியாபகத்துக்குள் அந்த ஆன்மா அடங்கி நிற்கும். அப்ப அந்த மாதிரி ஏகனாகி நிற்கணும்னா அந்த ஆன்மாக்கள் வந்து அவ்வாறு நிற்பதற்கு திருவருள் வியாபகத்துக்குள்ள அந்த ஆன்மா அடங்கி நிற்கணும் அப்படின்னு வந்து நமக்கு இங்க எடுத்து சொல்றாங்க மாஸ்டர்ஸ். அப்ப மல வாசனையும் வந்து நீங்கிருது திருவருள் வரும்போது, மும்மலங்களும் நீங்கி ஆன்மா சுத்தி அடையுது. அது மட்டும் இல்லாம ஆன்மா வியாபக அறிவை பெறுது. இந்த மும்மலங்களுடைய வாசனையும் தாக்காதவாறு தாக்காம இருக்கணும்னா அந்த ஆன்ம திருவருள்ல அந்த ஆன்மா வந்து அடங்கி ஏகனாகி நிற்க வேண்டும் அப்படின்னு வந்து உங்க சொல்றாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது சகல நிலையில் ஆன்மா தன்னை சார்ந்த கலை முதலிய தத்துவங்களால் வருகின்ற அந்த வரையறைக்கு உட்பட்ட அறிவோடு தனக்கு எய்தியவற்றை அறிந்து நிற்கும். அப்ப சகல நிலையில அந்த ஆன்மா பாச கருவிகளால பாச ஞானமாகி இந்த உலக அறிவை ஒரு வரையறைக்கு உட்பட்ட அறிவோடு தான் அதை அறிஞ்சு நிற்கிது. அதனுடைய அறிவு ஒரு சிற்றறிவாக தான் இருக்குது. தகவற்ற மலங்கள் நீங்கிய நிலையில் அது திருவருளோடு சேர்ந்து நிற்கும். அப்ப அந்த மலங்கள் நீங்கிய நிலையில திருவருளோடு அந்த ஆன்மா சேர்ந்து நிற்கும். அந்நிலைக்கு பேரு சுத்த நிலை. சுத்த நிலையில் ஆன்மா கரணங்கள் ஏதும் கொள்ளாது. அப்ப அந்த சுத்த நிலையில ஆன்மாக்கள் எந்த கருவி கரணங்களும் அது எதுவும் கொள்ளாது. திருவருள் வெளிக்குள் ஆன்மா அடங்கி நிலை பெறும். அப்போது வரையறையற்ற வியாபக ஞானம் என்னும் பயன் அதற்கு விளங்கி தோன்றும். அப்போ முதல்ல வந்து அதுக்கு இந்த திருவருளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நிலையில அதுக்கு ஒன்லி அந்த உலக அறிவு அல்லது ஒரு சிற்றறிவு தான் இருக்கு. ஆனா திருவருளுக்குள்ள எப்போது இந்த ஆன்மா அடங்குதோ அப்போ அது அந்த ஆன்மாவுக்கு வரையறையற்ற வியாபக ஞானம் அதற்கு விளங்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்ப திருவருள் தன்னையும் ஆன்மாவையும் பாசங்களையும் இன்ன தன்மையே என்று காட்ட ஆன்மா அவற்றை காண்பது ஆன்ம தரிசனம். அப்போ ஒவ்வொன்றையும் திருவருள் எடுத்து காட்டுது நமக்கு. தன்னையும் ஆன்மாவையும் பாசங்களையும் இன்ன தன்மை எது அப்படின்னு சொல்லி எடுத்து காட்ட இந்த ஆன்மா அவற்றை காண்பது ஆன்ம தரிசனம். ஆன்மா தன்முனைப்பற்று திருவருளிலே மூழ்கி நிற்கின்ற நிலை ஆன்ம சுத்தி. அப்போ ஆன்மா தன்முனைப்பு இல்லாமல், சீவபோதம் இல்லாமல், நான் எனது அப்படிங்கிற தற்போதம் இல்லாமல், அதாவது தன்முனைப்பு அற்று திருவருளிலே மூழ்கி நிற்கின்ற அந்த நிலை ஆன்ம சுத்தி. அப்போ மும்மலங்களும் நீங்குது திருவருளால, ஆன்மா தன்முனை பெற்று திருவருளிலே மூழ்கி இருக்கக்கூடிய அந்த நிலை என்ன அப்படின்னா ஆன்ம சுத்தி. தன்முனைப்பு அற்றமையால் ஆன்மா தன் பணி நீத்தது.
அப்ப தன்முனைப்பு அங்க இல்லை, நான் எனது அப்படிங்கிற அந்த முனைப்பு இல்லாதனால ஆன்மா தன்னுடைய பணியை நீத்தது. அந்த நிலையில இறைப்பணி நிற்கும் இயல்பை அது எய்தியது. அப்ப என்னால ஒன்னும் நடக்கலப்பா, எல்லாம் அந்த இறைவனுடைய செயல், இறைப்பணி அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு அது வந்துருது. அந்த நிலையில் இறைப்பணி நிற்கும் நிலையை இயல்பை அது எய்தியது. அவ்வாறு எய்தவே ஆன்ம லாபம் என்னும் வியாபியாய வான் பயன் தோன்றும். அப்ப அந்த ஆன்ம லாபம் அப்படிங்கிற அந்த வியாபியாய வான் பயன் தோன்றும் அப்படின்னு ஆன்ம லாபத்தை சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப முதல்ல ஆன்ம சுத்தி ஏற்படுது, அதுக்கப்புறம் ஆன்ம லாபமும் அதுக்கு வந்து ஏற்படுது. ஓகேங்களா? அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆன்மாவுக்கு இதனினும் மேலான பேரின்ப பயன் வேறில்லை என்பதை உணர்த்த வான் பயன் என்றார் ஆசிரியர். அப்ப இதை விட ஆன்மாவுக்கு கிடைக்கக்கூடிய பேரின்பம் வான ஒரு மேலான பயன் ஏதாவது இருக்கா அப்படின்னா வேற எதுவும் கிடையாது. இதுதான் வான் பயன். என்னது? இந்த ஆன்ம லாபம் என்னும் வியாபியாய வான் பயன் தோன்றும். வியாபக அறிவு அதுக்கு வருது இல்லையா, அதை சொல்றாங்க, வியாபியாய வான் பயன் தோன்றும். ஆன்மாவுக்கு இதனினும் மேலான பேரின்ப பயன் வேறு இல்லை என்பதை இங்கு ஆசிரியர் நமக்கு வான் பயன் அப்படின்னு சொல்லி நமக்கு எடுத்து காட்டுறாங்க. தன்முனைப்பு அடங்கினால் அன்றி வினை தொடக்கு அறாது. அப்போ நமக்கு அந்த நான் எனது அப்படிங்கிற அந்த சீவபோதம் தற்போதும் இருக்கிறவரை நமக்கு அந்த வினை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். எப்போ தன்முனைப்பு அடங்குதோ அப்போ நமக்கு அந்த வினை தொடக்கு அறாது. அறாத வரை புலன்வழி செல்லும் தன்மை ஆன்மாவை விட்டு நீங்காது. அப்ப எப்போ வந்து நமக்கு தன்முனைப்பு தான் நான் எனது அப்படிங்கிற அந்த தற்போதம் இருக்கிறவரை வினை இருக்கும், வினை இருக்கிறவரை புலன் வழி தான் அந்த மனம் வந்து செல்லும். இந்த ஆன்மாவை வந்து அதுதான் வழி நடத்தும், அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப அது நீங்குவதற்கு என்ன செய்யணும்? தன் பணி நீத்தலும் இறைவன் பணி நிற்றலும் கட்டாயமாக தேவை. அப்ப அந்த சீவபோதம் நம்மள்ட்ட இருந்து போகணும். என் செயல் எதுவும் இல்லை, எல்லாம் இறைவனுடைய செயல், எல்லாம் இறை பணி அப்படிங்கிற அந்த ஒரு அந்த இறைவன் பணி நிற்றல் வந்து இந்த ஆன்மாவுக்கு கட்டாயம் தேவை. இவ்வாறு கூறுவதால் இப்பாடலில் பாச நீக்கமும் சிவபேரும் உணர்த்தப்பட்டன அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த பாடல்ல பாச நீக்கத்தை பத்தியும் சிவப்பேரை பற்றி நமக்கு இங்க உணர்த்தியிருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்ப இதுல என்ன சொல்றாங்க? இந்த சகல நிலையில இந்த ஆன்மாக்கள் பாச கருவிகளால இந்த பாச கருவிகள்னால இந்த பாச ஞானத்தை வந்து இந்த பாச அறிவு அது பெற்றாலும் அதுக்கு காரணமா எது இருக்கு? இந்த மும்மலங்களும் இருக்கு. இந்த பாச அறிவுக்கு காரணமான மும்மலங்களை எல்லாம் இந்த திருவருள் நீக்குது. அது மட்டும் இல்லாம திருவருளுக்குள்ள எப்போ ஆன்மா வந்து அகத்து வந்து வருதோ, அடங்கி இருக்கோ, அப்போ அந்த மல வாசனையும் ஆன்மாட்ட இருந்து நீங்கிடும். திருவருள்னால அது வந்து நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்து வந்து வியாபக அறிவும் அதுக்கு வரும். அப்போ அந்த ஆன்ம சுத்தியினால என்னெல்லாம் நடக்குது? அந்த பாச நீக்கமும் நடக்குது, வியாபக அறிவு ஏற்படுது. இப்ப அந்த வியாபகம் வியாபியாய அந்த வான்பயன் அப்படிங்கிறது இந்த ஆன்மாக்களுக்கு கிடைக்குது திருவருளுடைய உதவியினால. அதுக்கப்புறம் தான் அந்த சிவப்பேறு அப்படிங்கிற ஆன்ம லாபம் அதுவும் கிடைக்குது. அப்ப இதுக்கு மெயினா என்னது, எப்ப வந்து தன்முனை பற்று அந்த ஆன்மா வந்து திருவருள அடங்கி இருக்கணும். தன்முனை பற்றி இருக்கும்போது, தன்முனை பற்றுன்னு சொல்லும்போது நான் எனது அப்படிங்கிற அந்த ஒரு நினைப்பு இல்லாம இருக்கணும், அந்த எண்ணம் இல்லாம இருக்கணும். அப்ப என்னுடைய பணி எதுவும் இல்லை, எல்லாம் இறைப்பணி அப்படிங்கிறது அதுக்கு வந்து அந்த நிலையில அது இருக்கும்போதுதான் அது வந்து வியாபியாய இந்த வான் பயன் அதுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தன்முனைப்பு அடங்குனாதான் அதுக்கு வந்து வினை தொடக்கு இருக்காது, புலன்வழியும் அந்த ஆன்மா வந்து செல்லாது. அப்ப அது அந்த புலன்வழி செல்லாமல் அந்த வினை தொடக்கு இல்லாம இருக்கணும்னா கண்டிப்பாக அதை நீக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? தன் பணி நீட்டலும் சீவபோதம் நீங்கணும். ஆன்மாவுக்கு நான் எனதுங்கிற அந்த எண்ணம் போகணும். தன் பணி எதுவுமே இல்லைங்கிறது தெரியணும். இறைவன் பணி நிற்றல், இறைவன் பணி நிற்றல்ல அந்த ஆன்மா இருக்கணும். இறைவன் பணி நிற்றலும் கட்டாயமாக ஆன்மாவுக்கு தேவை அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல பாச நீக்கத்தை பற்றியும் சிவப்பேரை பற்றியும் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து அந்த துரிய நிலையில அந்த மும்மலங்கள் நீங்கி அந்த துரிய நிலையில மலவாசனையும் தாக்காதபடி இறையருளோடு ஏகனாகி இந்த ஆன்மா நிற்கணும். அவ்வாறு நிற்பதற்கு திருவருள் வியாபகத்துக்குள் அந்த ஆன்மா அடங்கி நிற்கும். அவ்வாறு நிற்பதற்கு திருவருள் வியாபகத்துக்குள்ள அந்த ஆன்மா, திருவருள் வியாபகத்துக்குள்ள அந்த ஆன்மா வந்து அடங்கி நிற்கும் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் சிவத்தில் அது நிலை பெற்று நிற்க அந்த சிவத்தினுடைய அறிவாகிய பயன் வந்து தோன்றும் அப்படின்னு ஆன்ம சுத்தியினுடைய பயன்களை நமக்குங்க எடுத்து சொல்றாங்க masters. Yes masters, thank you masters.